வைகை அணையில் மீன்வளத்தை பெருக்கும் வகையில் மீன்வளத்துறை சார்பில் 2 லட்சம் ரோகு மற்றும் மிர்கால் மீன் குஞ்சுகள் விடப்பட்டன. போடிநாயக்கனூரில் போதைப்பொருள் மற்றும் நெகிழி பயன்பாடு ஒழிப்பு ஆகியவை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்ற ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் ஆப்த மித்ரா திட்டத்தின் கீழ் பயிற்சி அளிப்பதற்காக காவல்துறையினருக்கு பாதுகாப்பு உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் வழங்கினார். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் உறுதிமொழி குழுவினர் அக்குழுவின் தலைவர் திரு வேல்முருகன் தலைமையில் தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பள்ளிகள், விடுதிகள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கள ஆய்வு மேற்கொண்டனர். கடமலைக்குண்டு பகுதியில் தென்னை மரங்கள் உள்ளிட்ட விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகள் கூட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆண்டிப்பட்டி அண்ணா கூட்டுறவு நூற்பாலை தொழிலாளிகளை நீதிமன்ற உத்தரவுப்படி பணி நிரந்தரம் செய்திடக் கோரி CITU தொழிலாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் தங்கள் பகுதிகளில் முகாம் நடைபெறும் போது பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக அளித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் 66 அடியை கடந்தது. இதன் காரணமாக தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்ட கரையோர மக்களுக்கு முதல்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தொழில் முனைவோர்கள் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தங்கள் தொழிலை பல்வேறு கட்டங்களுக்கு முன்னெடுத்துச் செல்லலாம் என மத்திய தோட்டப்பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். அரண்மனை புதூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தோட்டப்பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சமூக அறிவியல் துறை தலைவர் முனைவர் திரு பொன்னுசாமி மற்றும் அறுவடை பின்சார் தொழில்நுட்ப பிரிவு முதன்மை விஞ்ஞானி திரு மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு நவீன உபகரணங்களை மகளிர் சுய உதவி குழு பெண்களுக்கு வழங்கினர். தொடர்ந்து தொழில் மேம்பாடு குறித்தும் வேளாண் வளர்ச்சி மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தனர். பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டத்தில் உள்ள 8 ஊராட்சி ஒன்றியங்களிலும் திட்டம் தொடங்கியது முதல் தற்போது வரை 78 வழித்தடங்களில் 170 கிலோமீட்டர் அளவிற்கான சாலை வசதிகள் பல்வேறு கிராமங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் போக்குவரத்து வசதி, மருத்துவ வசதி, வர்த்தக மேம்பாடு, வேளாண் வளர்ச்சி, கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்து நிலைகளிலும் அந்தந்த கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர்.
என் பேர் அன்பு செல்வம். நாங்கள் கொரட்டப்பட்டி, ஆண்டிப்பட்டி வட்டம், தேனி மாவட்டம். இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி பள்ளம் மேடுமா இருந்து போக்குவரத்து வசதி பத்தலை. விவசாயம் காய்கறி நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல. ஆடு மாடு எதுவும் போக முடியல. இப்போ ரோடு போட்ட பின்னாடி சீக்கிரமாக போயிடுறோம். காய்கறி டயத்துக்கு கொண்டு போய் கொடுத்துறோம் மார்க்கெட்டில். இதனால ரோடு எங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இந்த ரோடு போட்டு கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.
என் பேர் தங்கையா, ராஜப்பங்கோட்டை, தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தாலுகா. இந்த ரோடு ஓட்ட பிறகு விவசாயத்துக்கு ஆடு மாடு போகிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. மொதல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, ரோடு இல்லாமல் சிரமமாக இருந்துச்சு. மொதல் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். இப்போ போயிட்டு வரதுக்கு அரை மணி நேரத்தில் 1 மணி நேரத்தோட போய் வந்துடுவோம். பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
தேனி மாவட்டத்தின் புதிய காவல் கண்காணிப்பாளராக டாக்டர் திருமதி ஸ்னேகா பிரியா கடந்த 21ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். 2025ஆம் ஆண்டிற்கான தமிழ்ச் செம்மல் விருது பெற தமிழ் ஆர்வலர்கள் அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம் சார்பில் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வடபுதுப்பட்டியில் உள்ள தனியார் கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க ஆர்வமுள்ளவர்கள் இணையதளம் வாயிலாக ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேனி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் தமிழ்நாடு மின் உற்பத்தி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநருமான திரு கோவிந்தராவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ஜங்கால்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 58 பயனாளிகளுக்கு ரூபாய் 65 லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நடப்பு நிதியாண்டில் காரிஃப் பருவத்தில் நெல், மக்காச்சோளம், நிலக்கடலை, எள், துவரை, பருத்தி, வாழை, வெங்காயம், தக்காளி, கத்தரி மற்றும் மரவள்ளி சாகுபடி செய்யும் விவசாயிகள் பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறலாம் என வேளாண்மை துறையினர் தெரிவித்துள்ளனர்.